ஏன் தான் நம்மளே கேட்காம வாங்குறீங்க?
What a surprise! Big surprise! சொன்னா பாத்தியா, தரமான வீடியோ கிடையாது, மொக்க வீடியோ இருக்கு. இப்ப பாரு, அது தரமானதுக்கு உதாரணம் பாரு, ரியாக்ஷன்லயே தெரிஞ்சு போச்சு. ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் கார்த்தீஸ்வரம்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான ஒரு பயங்கரமான சொல்லிட்டு தான் அவ்வளோதான், சஸ்பென்ஸ் உடஞ்சிரும். அப்படி ஒரு வீடியோ தான் அது. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்களும் சரி, இங்கே வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளுகளே சரி, யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பயங்கரமான ச ஆமாம், அது என்ன அவனே சொல்லிட்டோம்.
தீபக் தான் வந்து சொல்ல போகிறோம்.
ஏன்னா அவன் சொன்னாதான் நல்லா இருக்கும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வெளியிலக்குள்ள போகலாம்.
அது என்ன ஒரு தரமான வீடியோ என்னன்னா,
ஆமாங்க, அது வந்து தம்பி வா தம்பி.
உருட்டுனா உருட்டுனா போடுறோம்.
ஆமா சேர் அங்கிருந்து உருட்டி இங்கே வச்சிருக்கிறேன்.
இப்போ வந்து என்ன வீடியோ அப்படின்னா, சாரோட வந்து பர்த்டே முடிஞ்சிருக்குது.
சாரோட பர்த்டே வந்து முடிஞ்சிச்சு.
சார் வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. சார் சொல்லுங்க சார்,
ம் சொல்லுங்க சொல்லுங்கக்கா. ம்
பதினெட்டு வயசுல அடி எடுத்து வச்சாச்சு.
இன்னைக்கு எப்படி போச்சு உன் பிறந்த நாள்?
ம் சரி. இன்னைக்கா போராக இருந்துச்சு. காலேஜில் காலேஜ் போகணும்னு சொல்கிறேன். வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருந்திருப்பேன். லீவ் போட
யாராவது நீங்களே யோசிச்சு பாருங்க, வீட்டில இருந்தா ஜாலியா இருக்கு, காலேஜ் போனா போர் அடிக்குதாமா. எல்லாருமே ஸ்கூல் காலேஜ் போனாதான் நல்லா இருக்கு, வீட்டுல இருந்தா போர் அடிக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவனுக்கு வீட்டுல இருந்தாதான் ஜாலியா இருக்குங்கிறான். ஆ
வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருக்கும். வீட்டில் இருந்தால்
இன்னைக்கு காலேஜ் போவோம் தாங்க, சாக்லேட்ல இருந்து பிரியாணில இருந்து எல்லாமே வந்திருக்கு. வீட்டுல இருந்தா அது எதுவுமே வந்திருக்காது.
வீட்டில் இருந்தால் காசு வாங்கிட்டு போய் நான் வாங்கி சாப்பிட்டுருவேன்.
இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ட்ரீட் கொடுத்து இருக்கிறது அது வேற இல்ல.
ஆ அது வேறு தான், அது வேறு தான். ஆனால் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இருக்குமே, மறுபடியும் போய் திங்கக்கிழமை ட்ரீட் வைக்கணும்ல, கேன்டீனில் போய் நிற்கணும்ல, கேன்டீனில் போயிட்டு லைனில் வந்து வாங்கணும்ல. எப்படி வச்சுருக்கேன்?
ஆமா, எல்லாம் இருக்கதான் செய்யும்.
காசு தர மாட்டீங்களா நீங்கள்? அன்றைக்கே கொடுத்தேன்ல, அவ்வளோ கொடுத்தேன்ல, ஏன் என்ன சார் மிச்ச காசே நீ கொடுத்துக்கல அப்படின்னீங்க. கமிஷன் ஆட்டுச்சு.
நீ வந்து காலேஜில் ஃப்ரெண்ட்ஸுங்க கம்மியாக தான் வராங்கன்னு சொல்லி சொன்ன.
ஆமாம்.
சரி போடா அப்படின்னு.
ம் ஆமாம்,
ஓ போனியா போனையா சரி, வந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் வச்சிருக்கிற.
வச்சுட்டேன்.
வராத ஃப்ரெண்ட்ஸ் வந்து திங்கக்கிழமை மணிக்கு ட்ரீட் கேட்பாங்க, செஞ்சுதான் ஆகணும்.
ஆமாம், கேட்பாங்க, செஞ்சுதான் ஆகணும்.
இப்போ நீ ஒரு பக்கம் வேலைக்கு போகிற அப்படின்னா, இவன் வேலைக்கு போகிறான், இவன் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குறப்போ வந்து டே மச்சான் ட்ரீட்டடா ஏதாவது ட்ரீட் இருந்தால் குடுறா மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இவன் என்ன பண்ணுவான், செஞ்சுதான் ஆகணும். எத்தனை பேர் இருந்தாலும் அதே தான் காலேஜ் லைஃபு.
இதே மாதிரி திங்கக்கிழமை பார்க்குறேன், நான் ரெக்கார்டிங் போட்டு காமிக்கிறேன்.
இப்போ பாரு,
என்ன பண்ணுறேன்?
இல்ல, தம்பி பரணி ஸ்கூல் அவன் பிறந்த நாளுக்கு என்ன பண்ணான், எல்லாத்துக்கும் முட்டை வாங்கி கொடுக்கணும், டீச்சருக்கு முட்டை வாங்கி கொடுக்கணும்னு வாங்கிட்டு போலியா? எல்லாத்துக்கும் கொடுத்தான்ல.
அவன் ஒரு ரூபா மட்டும் வாங்கிட்டு போகிறான்.
என்னது பரணி, அப்படித்தானே வாங்கிட்டு தானே போனேன். அவனாச்சும் ஒரு ரூபாவா ஐம்பது காசு முட்டாய். நீ வந்து என்ன என்னாச்சு டேரி மில்க்குங்க, ஆ முந்நூறுரூவா.
டைரி மில்கில்
இதுக்குள்ள இப்போ வந்து என்ன இருக்குன்னா
கேக்கா பிஸ்கெட்டா?
ஒரு ஸ்வீட், ஒரு ரொம்ப அழகான ஒரு ஸ்வீட். இது வரைக்கும் இந்த ஸ்வீட் யாருமே சாப்பிட்டுருக்க மாட்டா. தீபக் இதை பார்த்துருக்க கூட மாட்டான்.
எனக்கு ஸ்வீட்டு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது ஸ்வீட், பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது.
பொய் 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 ஸ்வீட் பிடிக்காது சொல்றது பொய்.
ஆமா,
டெய்லி நைட்டு ஒன்பது மணி பத்து மணிக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட்டு தான் தூங்குவான்.
ஐயோ சப்போர்ட் எனக்கு பண்ணு, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அதனால வந்து எனக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும். ஸ்வீட்னா வந்து தீபக் ரொம்ப பிடிக்கும். அவன் இது வரைக்கும் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டதே இல்லை. இது உனக்கு ஸ்பெஷலான ஸ்வீட்டு.
அப்போ உள்ள சாப்பிட்ற பொருள் இல்லை, வேற எதுவும் இருக்குது.
சாப்பிட்ற பொருள் தான், நீ சாப்பிடாத பொருள். இது வரைக்கும் நீ கண்ணுல மட்டும் கூட பார்த்துக்க மாட்டேன்.
எப்போ வாங்கின ஸ்வீட்டு?
இந்த ஸ்வீட்டு ஸ்பெஷல் ஸ்வீட்டு தமிழ்நாட்டிலே கிடையாது. இந்த ஸ்வீட்டு வெளியிருந்து ஆர்டர் பண்ணி வேணும்.
உருட்டுறதுக்கு ஒரு அளவு இருக்குது.
நிஜமா கேரளால இருந்து ஆர்டர் பண்ணியது ஸ்பெஷலான ஸ்வீட்டு, கேரளா ஸ்வீட்டு.
கேரளா.
நீங்கள் இப்படிதான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு நம்மளை பல்ப் கொடுக்க தர்றது. பிறந்த நாள் அன்னைக்கு பல்ப் கொடுக்குறீங்க.
நான் முன்கூட்டி இதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. இப்போ ஆர்டர் பண்ணி கரெக்டாக என்னோட பர்த்டேக்கு முன்னாடி வரணும்னு சொல்லி அதே மாதிரி வந்தது, ரிசீவ் பண்ணி வச்சிருக்கேன்.
உன்னை முடி இப்படி தூக்கு.
இந்தா சரோ, நீ கையிலவே. நான் வந்து
ஏன் ஸ்வீட்டாமா?
ஸ்வீட்டு ஸ்வீட் இப்படி பண்ணின்னு வச்சுக்கோ, என்ன பண்றது, இதாயிராதா போட்டு போற.
அப்போதான் ஸ்வீட் வந்து எல்லாம் ஃபுல்லாக விங்கிள் ஆகும்.
இது லட்டை பூந்தியாட்ட ஆக்குறதுக்கு
அப்போதான்
ஒருவேளை குலாப் ஜாமுனா இருந்திருந்தானா
இல்லையே, வேற மாதிரி இருக்குது.
குலாப் ஜாமுன் வந்து அவ்வளோ. நான்
உருளை உருளையா இருக்குது என்னமோ.
இன்னும்.
ஸ்வீட்டு டப்பால தானே கொடுப்பாங்க, எப்படி உருளையா இருக்கு?
ஏய் ஒருவேளை ஜிகு ஜிகுன்னு இருக்குமா, அந்த பால் மிட்டாயா இருக்குமா?
பா நான் விட்டு நசுக்குறேன், நசுக்கலையே, எவ்வளோ கல்லாட்டு இருக்குது. ஸ்வீட்டு ஸ்வீட்டுங்கிறாங்களே.
கையிலேயே நான் ஃபோனை கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். ஃபோனை கிட்ட கொண்டு வந்துட்டேன்.
ஆமாண்டா, ஸ்வீட் பாக்ஸ் தான்,
ஸ்வீட் பேக்ஸா?
ஸ்வீட் பாக்ஸ் தான். சரி நானே நானே.
நானே நானே பிரிச்சுக்கிறேன். நான் தான் ஏன் தான் நம்மளே கேட்காம வாங்குறீங்க? ஃபிஃப்டீனா?
What a surprise! Big surprise! சொன்னா பாத்தியா, தரமான வீடியோ மொக்க வீடியோ இருக்கு. இப்ப பாரு, அது தரமானதுக்கு உதாரணம் பாரு, ரியாக்ஷன்லயே தெரிஞ்சு போச்சு. டேய் பரணி எந்திரி, அரே ஸ்வீட்ல லூஸ் எந்திரிச்சு பாருடா.
வேணாம் வேணாம்,
இவ்வளோ டைட்டாக இருக்குது.
ஆன் பண்றது வந்து எடுங்க.
எப்படி
எப்படி
நான் வச்சிருக்கிற அதே ஓல்டு செட் மாதிரி அப்படி இருக்குது. வந்துருச்சு,
என்ன வந்துருச்சு?
ஆன் ஆயிடுச்சு. இன்னும் ஃபேஸ்புக்கில் இருக்கு. வந்துருச்சு.
எப்படி இருக்கு
எப்படி இருக்கு பர்த்டே கிஃப்ட்?
சும்மாவா?
எப்படி இருக்கு?
மொக்கையா இருக்குது. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா நான் முன்னாடி அதானே சொன்னேன்,
என்ன நீ சொன்ன?
மொக்கையா இருக்குன்னு சொன்னேன். அதனால நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சொல்லிட்டல, அவனை டேமேஜ் பண்ணிட்டல,
அதுதான். ஆமா,
அதே மாதிரி. ஆனால் இது மட்டும் பெருசாக இருக்குது மண்டை. அதே
அதையும் தொலைச்சிட்டு வந்துரு.
அடாப்டர் மட்டும்
தொலைக்கிறது தான் நம்ம நம்ம தான் தொலைக்கிறது.
சரி, எப்படி நீ ஃபீல் பண்ற?
நான் வந்து இந்த ஃபோன் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது? இந்த ஃபோன்
நீ
கவர் இருக்கு பாரு.
ஃபோன் கவரா இதில் தான் இருக்குது.
இல்ல அங்க அதுல இருக்கு பாரு.
நான் சொல்லவே இல்லையே இந்த ஃபோன் பிடிக்கும்னு, எப்படி தெரியும்?
நீ சொல்லவே இல்லையா?
ஆமாம்,
நீ ஃபோனில் என்ன நோண்டுறையோ அது என்ன நோண்டுறீங்கிறது எங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்கல.
தெரியாதா உனக்கு எந்த போன் பிடிக்கும்? எந்த போன் பிடிக்கும் கூட எனக்கு தெரியாது.
எல்லாமே தெரியுமா?
நீ ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருந்தா நீ என்ன பார்க்குறேன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
எல்லாமே தெரிஞ்சிருச்சா? தெரிஞ்சிருச்சா? எல்லாமே தெரிஞ்சிருச்சா?
How to your feel?
நான் என்னமோ நினச்சேன், என்னமோ நினச்சி வந்தேன்.
என்னமான என்ன நினச்ச? அதான் அது என்னன்னு சொல்லு.
மொக்கையாக தான் ஃப்ராங்க் தான் பண்ணுவீங்க, குழப்பிடுவீங்க, நம்மளையே ஓட்டுவீங்க அப்படின்னு நினச்சேன்.
ஆ
பிறந்த நாள் அன்னைக்கு எரு கடுப்பு கிளப்பிடுவீங்க அப்படின்னு நினச்சேன்.
ஆ
ஏதோ அப்பயும் ஒரு பர்சன்ட் உள்ள அழுத்து உள்ள அழுத்து பார்க்கும்போது ஏதோ உருளையாக இருந்துச்சு.
ஏ நான் என்ன சொன்னேன்? ஸ்வீட் ஆட்டக்கு அப்படின்னு தானே சொன்னேன்.
ஆ, நீங்கள் தான் கையில் வச்சுருந்தீங்க. எப்படி ஸ்வீட் இப்படி இருக்குது
சரி சரி
பாக்ஸு
கேக்கு?
சரி தீபக்கு, அதை அப்படியே வச்சுட்டு அப்படியே உள்ள போய் இன்னொன்று இருக்கும் இதே மாதிரி ஒரு பாக்ஸ். அதை எடுத்துட்டு வந்து இன்னொரு ஆளுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு.
இன்னொன்னா
அதை கொண்டு நீ உங்க கையாலே கொடுத்துரு.
இன்னொன்னு
நானா?
ஆமா எடுத்துட்டோம். குடும்பம் உள்ள போய் டக்குன்னு எடுத்துட்டு வருவியா?
ஆட
அந்த
பரணி, உனக்கு ஒரு கிஃப்ட்டுடா,
கிஃப்ட் வேணாம், கிஃப்ட் வேணாம். உனக்கு வேணாமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
சொப்பு சாமான். சொப்பு சாமான்
சொப்பு சாமானும் இல்லை, நீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தது, நான் வச்சு நான் கூட யூஸ் பண்ணிட்டு இருப்பேன் அதே.
என்னது வேணாம்ல உனக்கு?
ஏய், உனக்கு பிடிச்ச கலர் பச்சை கலரு, பிளாக் அண்ட் ப்ளூ கலந்த மாதிரி.
இப்போ இந்த கலர்
என்ன
அதில் டைம் பார்க்கலாம். உன் ஃபோன் மாதிரி அச்சஸில் யூஸ் பண்ணலாம்.
வாட்ச்.
வந் நீ இறங்கி வா, இறங்கி வந்தால் தானே கொடுக்க முடியும்.
அம்மா அம்மா நீங்களே எந்திரிங்கம்மா.
ஆமா, அதாவது நீ நீரின்றி அமையாத உலகுங்கிற மாதிரி இந்த தூணில் தூணின்றி அசையாத இந்த துரும்பு
ஆத்தாக்கு சொல்லி கொடுத்துரு எப்படி யூஸ் பண்ணுறது.
ஆமா, அந்த துரும்பு.
பாத்தீங்களா அப்படிங்கிறான்.
வாடா வாடா, உனக்காக கிஃப்ட் வெயிட் பண்ணுதுடா. கண்ணை மூடுறா,
இருடா, ஆ ஆ
கண்ணை மூடுடா, கண்ணை மூடுடா, கண்ணை மூடுடா.
பிராங்க் பண்ணிருமாமா. இந்த பக்கம் வாடா, இங்கே நில், இந்த இடத்துல.
ஆ பார்த்துட்டானா?
இப்போ தீபக் வந்து பரப்பரன்னு இருக்கு. ஓ, போன்ல எல்லாமே நம்ம பண்ணணுமே, இது எப்படி?
நான் என்னென்ன பண்ணணும், ஆப் ஏத்தணும், இன்ஸ்டால் பண்ணணும், மெயில் போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அந்த ஒரு இதுல இருக்கான்.
கண்ணை மூடிட்டான்.
கண்ணை மூடிட்டான்ப்பா பையன்.
கண்ணை நீங்களும் மூடுங்க, திறந்துடுவோம். இந்தா பாரு, நீ என்னோட கிஃப்டா நான் வாங்கினேன் உனக்காக. உன் பர்த்டேக்கு வாங்க முடியல.
ஆத்தா
ஆத்தா போனான்.
கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா?
இதெல்லாம் ஒரு போனுன்னு ஐயோ கண்டுபிடிச்சிட்டா மாமா.
இவனை இவனை மட்டும் சர்ப்ரைஸ் பண்ண முடியாதா?
கண்டுபிடிச்சிட்டான்.
எவ்வளவுதான் வாங்கி கொடுத்தாலும் மனசே ஆற மாட்டேங்குது.
ஓபன் பண்ணி என்ன கலர் எப்படி இருக்குன்னு பாரு, காமி ஆத்தாட்ட காட்டு.
இவன் தான் எல்லா செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுக்க போறான்.
ஆட இது
இதுல வந்து
செதறுதுல, எப்படி செதறுது?
ஃபோன் ஓ, என் பையன் ஜெயிச்சிட்ட மாறா, ஜெயிச்சுட்ட.
ஆஃப் பண்ணிட்டீங்களா?
உன் லைஃப்ல வந்து அவன் ஆசைப்பட்டதுல ஒண்ணு வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு.
இல்லை அதுக்குள்ள புடிச்சுக்கோங்க.
ஆ, அப்படித்தானே?
ஃபோட்டோ எடுப்போமா?
First photo.
ஆ அண்ணன் போடலாமா?
பாட்டுல வருமா?
ஃபர்ஸ்ட் போட்டோ செல்ஃபி எடுக்கிறாங்க. போட்டோ காமி. சூப்பர்.
இந்த சர்ப்ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்துட்டு சொல்லுங்க. நார்மலா பேசிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் இந்த சர்ப்ரைஸ். ஆனா வந்துட்டு எங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால வந்து கொடுத்தோம். இவர் வந்து எப்படி ஃபீல் பண்ணாருன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு இவன் இவனை அது ப்ராங்க் பண்ணுறோன்னு சொல்லி சொல்கிறான், அப்புறம் வந்து மொக்கையாக தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறான், நிறைய விஷயங்கள் சொல்கிறான். பட் அவன் மனசுக்குள்ள இன்னும் வந்துட்டு அந்த ஹாப்பினஸ் இருக்கு.
ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு அவன் பர்த்டே.
ஹை,
இந்த தடவை பர்த்டேக்கு தான் அவனுக்கு அப்படியே மனசு நிறைவா, அப்பாடா நமக்கு பிடிச்சது நினைச்சது கிடைச்சிருச்சு அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாளாக அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற விஷயம் இது. அது அவனுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ அது வந்து அவன் கைக்கு வந்துருச்சு பாருங்க.
நீ நைட்ல தூங்க மாட்டான். இதுல எல்லாமே என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி வச்சுட்டு தான் இன்னைக்கு தூங்குவான்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அப்படிதான்டா?
எஸ்,
அங்க பார்த்து பேச, எப்படி ஃபீல் பண்ற? நாங்க வாங்கி கொடுத்தது நீ என்ன உன்னோட உள்ள இருந்து சொல்லு.
உள்ள இருந்து thank you.
Thank you மட்டும்தான், அதுக்கு மேல வேற எதுவுமே இல்லை.
நைன்
வீடியோ முன்னாடி சொல்ல மாட்டாங்க யாருமே, அது வராது, வர அதாவது பேசுறதுக்கு வர்றதில்ல. மற்ற நேரத்துல எல்லாம் வீடியோ இல்லாதப்பெல்லாம் அவங்க வாட்டுக்கு என்னென்னமோ பேசுவாங்க. ஆனால் அது வீடியோ ஆன் பண்றப்ப மட்டும் வரவே வராது வாயில.
சரி ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். பரணி
சரி,
ஏன்னா கண்ணு கண்ணில் இப்படி இருக்குது சவச்சவனு.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி போட்டால் எப்படி?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
காலையில் நாலு மணிக்கு எழுப்பி போடுறீங்க.
காலையில் நீ நாலு மணிக்கு எந்திரிக்கலையே.
அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் சொல்ல வச்சிருக்கேன்.
நான் தானே நாலு மணி.
பாத்தீங்களா, இவனுக்கு பேச தெரியலன்னு நினைச்சீங்களா? இப்படி பேசுறேன் பாத்தீங்களா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்களுக்கு கார்த்தி சரும் தீபக் பரணி.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.